அப்படின்னா ஆத்மாவுடைய ஒரு குணம் என்ன அப்படின்னா இந்த உடல் முழுக்க பரவி இருக்குமா. ஆத்மா எங்க இருக்கும் அப்படின்னா நம்ம மனசுக்குள்ள இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றோம், இதயத்துக்குள்ள இருக்கும் சொல்லி சொல்றோம். பட் சாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படின்னா உடல் முழுக்க பரவி இருக்கு இந்த ஆத்மா. அதனால்தான் நமக்கு எந்த இடத்துல அடிபட்டாலும் உடனே நம்மளுக்கு வலி தெரிய ஆரம்பிக்குது. சோ கிருஷ்ணர் ஒரு இடத்துல சொல்றாரு, யந்திரா ரூடானி மாயா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த உடலானது ஒரு யந்திரம் மாதிரி, ஒரு மெஷின் மாதிரி. சோ ஒருத்தன் என்ன ஆகுறான், ஒருத்தன் புது கார் ஒருத்தன் வாங்குறான், நல்ல கார், ஒரு பெரிய மதிப்புடைய ஒரு கார் வாங்குறான். வாங்கிட்டு என்ன பண்றான், அந்த கார் மேல அவனுக்கு அவ்வளவு ஒரு பற்றுதல். அந்த கார் புது கார், இப்பதான் வந்து லம்போர்கினி கார் வாங்கியிருக்கான், ஒரு 2 கோடி ரூபாய் போட்டு லம்போர்கினி கார் வாங்கியிருக்கான். எல்லோ கலர் கார், பாக்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. அந்த கார் வாங்கிட்டு என்ன பண்றான் அவன், அழகா டிரைவ் பண்ணிட்டு போறான். டிரைவ் பண்ணிட்டு போகும்போது திடீர்னுட்டு ஒரு ஷேர் ஆட்டோ வந்து என்ன பண்ணுது, அந்த காரை லைட்டா டச் பண்ணிட்டு போயிடுச்சு. டச் பண்ணிட்டு போனா அவன் கீழே இறங்கி என்ன கத்துவான் அப்படின்னா, முதல்ல என்ன கத்துவான் அப்படின்னா, ஏன்டா என்ன இடிச்ச அப்படின்னு கேட்பான். அவனை இடிக்க கிடையாது உண்மையில, அவனுடைய கார் தான் இடிச்சான். ஆனா அவன் என்ன சொல்லுவான், ஏன்டா என்ன இடிச்சேன்னு தான் கேட்பான். காரணம் என்னது அப்படின்னா, அந்த காரோட தன்னை அவ்வளவு ஒற்றுமைப்படுத்தி பார்த்துட்டு இருக்கான். அந்த காரோட அவனுக்கு அவ்வளவு பற்றுதல் இருக்கிறதுனால அந்த கார் தான் தான் நினைச்சிட்டு இருக்கான். என்ன பண்றான், ஒவ்வொரு பார்ட் பை பார்ட் என்ன பண்றான், அந்த காரை வந்து அவ்வளவு ஜாக்கிரதையா பாத்துக்கிறான். அந்த காருக்கு என்ன இருக்கு, அந்த காருக்கு என்ன தேவையோ, அந்த காருக்கு என்ன விஷயம் இருக்குன்னு என்ன பண்றான், அந்த காரையே பார்த்துட்டு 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 தன்னையே மறந்து போயிட்டான். சோ இது வந்து பைத்தியக்காரத்தனம். நம்ம பார்த்தோம்னா வெளில இருந்து யோசிச்சு பார்த்தோம்னா இது பைத்தியக்காரத்தனமா இருக்கும். பட் சாஸ்திரம் அதான் சொல்லுது, நம்மளே அதான் சொல்லுது. நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனம் தான் பண்ணிட்டு இருக்கோம். நூனம் பிரமத்த குருத்தே விகர்ம அப்படின்னு சொல்லி சொல்றோம். என்ன பண்றோம் அப்படின்னா உள்ள இருக்கக்கூடிய ஆத்மாவை மறந்துட்டு வெளில இருக்கக்கூடிய கார் என்ன பண்றோம், அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து இந்த ஒவ்வொரு பாகத்துக்கும் ஒவ்வொரு அங்கத்துக்கும் அவ்வளவு என்ன பண்றோம், அவ்வளவு ஒரு பொறுப்பை எடுத்துக்கிட்டு என்ன பண்றோம், அதை கவனிச்சுக்கிறோம். சோ யார் ஒருத்தன் ஆத்மாவை புரிஞ்சுக்கிறானோ என்ன பண்றான், கார் அப்படிதான்ப்பா இருக்கும். கார் ஒரு சில சமயம் மக்கா பிடிக்கும், ஒரு சில சமயம் துரு பிடிக்கும், ஒரு சில சமயம் லூஸ் ஆகும், நட்டு கழண்டும், ஒரு சில சமயம் ஆயில் கொஞ்சம் போகும். அதாவது ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வந்து வண்டி வாங்கிட்டோம் அப்படின்னா ஏதாவது சின்ன ஸ்கிராச் கூட இல்லாம பார்த்துப்போம். பட் பஜாருக்குள்ள போயிட்டு நிறுத்தி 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 பழக்கம் போயிடுச்சு, இல்ல பார்க்கிங்ல போய் நிறுத்தி நிறுத்தி பழக்கம் போயிடுச்சுன்னா சின்ன ஸ்கிராச் விழுந்தா அந்த ஸ்கிராச் விழுந்தா செய்யும், அது என்ன பண்றது, இயற்கை அப்படிதான் இருக்கும், ஸ்கிராச் விழுந்தா என்ன பண்ண போகுது அப்படின்னு சொல்லிட்டு போக ஆரம்பிச்சிடும். ஏன்னா நம்மளுக்கு புரியும், அது நேச்சர் அவ்வளவுதான், அப்படிதான் இருக்கும், அதை எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுவான்னா அந்த அந்த வண்டிய தான் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு மட்டும்தான் உபயோகப்படுத்திப்பானே தவிர அந்த வண்டியோட அவ்வளவு பற்றுதலை வளர்த்துக்க மாட்டான். அதே போல சித்தப்பிரக்ஞன் இந்த ஆத்மாவை பத்தி புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்றான் அப்படின்னா, தான் இந்த உடல் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டான் அப்படின்னு என்ன பண்ண மாட்டான் அப்படின்னா இந்த உடல் மேல அவ்வளவு பற்றுதல் வச்சுக்க மாட்டான். சோ இந்த உடலை வந்து ஒரு கருவியா தான் உபயோகப்படுத்துவான். இந்த உடலை உபயோகப்படுத்திட்டு என்ன பண்ணுவான், அவன் தன்னுடைய இலக்கை போய் அடையறதுக்கு முயற்சி பண்ணுவான். என்னது, மோட்சம் அடையறதுக்கு முயற்சி பண்ணுவான். இல்லைன்னா பகவானுக்கு சேவை பண்றதுக்கு இந்த ஆத்மாவை என்ன பண்ணுவான், இந்த உடலை வந்து உபயோகப்படுத்த ஆரம்பிப்பான். சோ இப்படி ஒருத்தன் இருந்தா மட்டும்தான் அவன் என்ன சொல்றோம், சித்தப்பிரக்ஞன் அப்படின்னு சொல்லி சொல்றோம்.
இது வந்து எப்படி வரும் அப்படின்னா ரெண்டு வகையில வரும். ஒண்ணு வந்து ஆத்மா பற்றி விஷயங்களை மறுபடி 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 மறுபடியும் அனுசந்தானம், மறுபடி மறுபடியும் கேட்கறதுனால நீ உடல் கிடையாது ஆத்மா அப்படிங்கிற விஷயத்த பல்வேறு கோணங்கள்ல இருந்து பல்வேறு விதமா சாஸ்திரம் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துட்டே இருக்கு. இதை நம்ம தினசரி என்ன பண்றோம், ஒரு ஞானி என்ன பண்ணுவான் அப்படின்னா உட்காந்துட்டு இந்த மாதிரி தியானம் பண்ணிட்டு இருப்பான். என்ன தியானம் பண்ணுவான்? தன்னுடைய ஒவ்வொரு அங்கத்தையும் தியானம் பண்ணுவான். தான் எங்க இருக்கேன் அப்படின்ட்டு ஐடென்டிஃபை பண்ணி பார்ப்பான். முதல்ல நான் கண்ணுல இருக்கனா, தலையில இருக்கனா, மூக்குல இருக்கனா, கால்ல இருக்கனா, கையில இருக்கனா, நாபில இருக்கனா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்னா பார்த்துட்டு இது எதுவுமே நான் கிடையாது, இது எதுவுமே நான் கிடையாதுன்னு சொல்லிட்டு நான் உள்ள இருக்கக்கூடிய ஆத்மா, எங்கும் பரவி இருக்கக்கூடிய ஆத்மா அப்படிங்கிற விஷயத்த புரிஞ்சுக்க ஆரம்பிப்போம். சோ எப்ப ஒருத்தன் ஆத்மாவை புரிஞ்சுக்கிட்டானோ அப்ப என்ன பண்ண மாட்டான், அவன் இந்த மாதிரி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அற்பமான விஷயத்து மேல எந்தவித ஆசையும் பட மாட்டான். ஏன்னா அவனுக்கும் இந்த உடலுக்கும் இந்த உலகத்துக்கும் ஒரு சம்பந்தமே இல்லை. ஏன்னா அவனுக்கு என்ன புரியுது அப்படின்னா, இந்த ஆத்மாவானது இந்த உலகத்தை சேர்ந்தது கிடையாது, இந்த ஆத்மாவானது அந்த உலகத்தை சேர்ந்தது, பகவானுக்கு சேர்ந்தது, பரமாத்மாவுக்கு சேர்ந்தது, பரமாத்மாவுடைய அம்சத்தை கொண்டது அப்படின்றத அவன் உணர ஆரம்பிக்கிறான். சோ எப்ப இதை உணர்ந்துட்டானோ அவன் என்ன பண்ண மாட்டான், சின்ன சின்ன விஷயத்துல சண்டை போட்டு இருக்க மாட்டான். ரெண்டு பிச்சைக்காரங்க இருக்காங்க, ரெண்டு பேரும் வந்து குப்பை பொறுக்குவாங்க. சோ குப்பை பொறுக்கும் போது ஒருத்தனுக்கு வந்து ஒரு உடஞ்ச வாட்ச் கிடைச்சிருச்சு. சோ இன்னொருத்தன் பாக்குறான், அதை நான் தானே ஃபர்ஸ்ட் பார்த்தேன் குடுறா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. உடஞ்ச வாட்சுக்கு ரெண்டு குப்பை பொறுக்கிறவங்க அடிச்சுக்கிறாங்க. அதே அந்த குப்பை பொறுக்கிறவனுக்கு ஒரு சமயம் தெரிய வருது, நான் வந்து இந்த குப்பை பொறுக்கிறவன் கிடையாது, நான் வந்து ஒரு பெரிய ஜமீன்தாருடைய பையன், பட் அதிர்ஷ்டம் ஏதோ துரதிருஷ்டவசமா என்ன பண்றானு இப்ப மறந்து போயிட்டு இந்த உலகத்துல இந்த இடத்துல நான் இந்த ஊர்ல கஷ்டப்பட்டு இருக்கேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் எப்ப புரிஞ்சுக்கிட்டானோ என்ன பண்ணுவான், அந்த புரிஞ்சுக்கிட்ட ஒரு நிமிஷம் என்ன பண்ணிடுவான் அப்படின்னா உடனே இந்த சண்டையெல்லாம் விட்டுருவான். இது என்ன கொண்டு போடா, எனக்கு என்ன இருக்கு இதுல, ஒண்ணும் பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா அவனுக்கு அவனுடைய உண்மையான ஸ்தானம் தெரியும், உண்மையான கனெக்ஷன் தெரியும் இல்லையா? தான் யாருடைய பையன் அப்படிங்கிறது தெரியும், தான் எங்க போய் சேர போறோம் அப்படிங்கிறது தெரியும். இன்னும் 2 நாளோ 3 நாளோ நான் இங்க இருந்து கிளம்பி போக போறேன், எங்க அப்பா கிட்ட போக போறேன் அப்படின்னு நினைக்கும் போது அவனுக்கு வந்து அவன் குப்பை பொறுக்கிற இன்னொரு குப்பை பொறுக்கிறவனுக்கு வந்து ஏதாவது ஒரு வேல்யூபிளான திங் கிடைச்சுன்னா அவன் பெருசா எடுத்துக்க மாட்டான், எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போன்னு சொல்லிடுவான். காரணம் என்னது? ஏன்னா அவனுக்கு இதை விட ஒரு உயர்ந்த விஷயம் அவனுக்கு கிடைச்சிருச்சு. சோ அதான் சொல்றாரு, ஒருத்தன் எப்படி வந்து இந்த உலகத்துல ரொம்ப அமைதியாகவும் பற்றின்மையோட வாழ முடியும் அப்படின்னா, பற்றின்மையோட வாழ்றது அப்படிங்கிற சாத்தியம் இல்லாத விஷயம். ஏதாவது ஒரு விஷயத்து மேல நம்ம பற்று வச்சே ஆகணும், கல்லு மாதிரி இருக்க முடியாது. சோ என்ன பண்றோம், இங்க பற்று வைக்காம உயர்ந்த விஷயத்து மேல பற்று வைக்கிறோம். ரசவர்ஜம் ரசோபியச்ச பரம் திருஷ்டுவா நிவர்த்ததே அப்படின்னு கிருஷ்ணன் சொல்றார். சோ அந்த சிதப்பிரஜை என்ன பண்றான் அப்படின்னா, மிக உயர்ந்த விஷயத்து மேல பற்று வச்சறதுனால அவன் பெருசா கண்டுக்கிறது கிடையாது. அதே மாதிரி அவன் எப்படி இருக்கான் அப்படின்னா, ஒரு ஆமை மாதிரி இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்றார். சோ ஆமை என்ன பண்ணும் அப்படின்னா, தன்னுடைய கை கால் எல்லாத்தையும் நீட்டிட்டு நடந்துட்டு இருக்கும். எப்போ ஒரு பிரச்சனை வருதோ என்ன பண்ணும், உடனே தன்னுடைய கை கால் எல்லாத்தையும் உள்ள இழுத்துக்கிட்டு அமைதியா இருந்துடும். மறுபடியும் பிரச்சனை போயிடுச்சுன்னா வெளில வந்துடும். சோ அதே போல இந்த சித்தப்பிரக்யன் இந்த ஆத்மாவை உணர்ந்தவன் என்ன பண்றான் அப்படின்னா, தன்னுடைய இடத்துக்கு போய் சேர்ற வரைக்கும், தன்னுடைய சுயஸ்தானத்துக்கு போய் சேர்ற வரைக்கும் இந்த உலகத்தில் ரொம்ப ஜாக்கிரதையா வாழ்ந்துட்டு இருக்கான். தன்னுடைய புலன்களை எதுக்காக உபயோகப்படுத்தணுமோ அதுக்காக மட்டும்தான் உபயோகப்படுத்துறான். மற்ற சமயத்துல புலன்கள் எல்லாத்தையும் உள்ள அடக்கி வச்சு உட்காந்துட்டு இருக்கான்.
மத்தவங்க என்ன பண்றோம் அப்படின்னா நம்ம புலன்களை மேய விட்டுறோம், எதை வேணா பண்ண விட்டுறோம். சோ அப்படி பண்ண விடும் போது அந்த புலன்கள் என்ன பண்ணுது, பல்வேறு இடங்கள்ல போயிட்டு நம்மள கவுத்து விட்டுட்டு நம்ம நிறைய பிரச்சனைகளுக்கு போய் உள்ளாகிறோம். சோ அப்படிலாம் அவன் என்ன பண்றான், புலன்களை எதுக்கு தேவையோ அதுக்கு மட்டும் தான் உபயோகப்படுத்த ஆரம்பிக்கிறான். அதே போல அவன் எப்படி இருக்கான் அப்படின்னா ஒரு சமுத்திரம் போல இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்றான். சமுத்திரம் எப்படி இருக்கும்னா வெளியில இருந்து பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும், ரொம்ப அமைதியா இருக்கும், ரொம்ப நிறைய சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே அந்த சமுத்திரத்துக்கு உள்ள போய் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஆழமா இருக்கும். அந்த மாதிரி அந்த பக்தன் எப்படி இருக்கா, ஒரு ஆத்மாவை உணர்ந்து எப்படி இருக்கா அப்படின்னா என்னைக்குமே அமைதியா இருப்பான். அவனுக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு குணம் என்ன அப்படின்னா அவருடைய முகத்துல பிரசாந்தமா இருக்கும். சோ இந்த பிரசாந்தம் அப்படிங்கிறத பார்த்தே அவன் புரிஞ்சுக்கலாம் அவன் எந்த அளவுக்கு ஆன்மீகத்துல முன்னேறி இருக்கான், அதாவது ஆத்மா உணர்ந்திருக்கான் அப்படிங்கிற விஷயத்த அவனுடைய முகத்துல தெரிஞ்சுக்கலாம். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் சொல்லி சொல்றோம் இல்லையா? எப்பயும் சிரிச்ச முகத்தோட இருக்கான். அவனுக்கு வந்து இதயத்துல எந்த விதமான கல்மிஷமும் கிடையாது, எந்த வித பொறாமையும் கிடையாது, எந்த வித கோபமோ தாபமோ இல்ல எந்த விதமான பேராசையோ எதுவுமே கிடையாது. ஏன்னா அவனுக்கு இந்த உலகத்துல அடைய வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது ஒண்ணுமே கிடையாது. இந்த உலகத்துல அவன் ஒரு விஷயத்தை அடையணும்னு நினைச்சாதான் அவனுக்கு இந்த மாதிரி எல்லா விதமான விருப்பு வெறுப்புல ஈடுபட்டு சுய இன்பம் இந்த மாதிரி இன்பத்துல ஈடுபட்டு அவன் என்ன பண்ணுவான், அவனுடைய முகத்துல எல்லாம் தெரிய ஆரம்பிக்கும். அவனுக்கு இந்த உலகத்துல ஒரு சம்பந்தமே கிடையாது, அவனோட சம்பந்தம் எல்லாம் அங்க இருக்கு அப்படிங்கிற விஷயம் எப்ப புரிஞ்சுக்கிறான் அவன் என்ன பண்றான், அவன் அமைதியா இருக்க ஆரம்பிக்கிறான். அதே போல சமுத்திரம் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு சில சமயம் நிறைய தண்ணி வந்து அந்த சமுத்திரத்தை வந்து சேரும், நதிகள்ல இருந்து தண்ணி வந்து சேரும். சேர்ந்துச்சு அப்படின்னா சமுத்திரம் அப்பயும் அமைதியா தான் இருக்கும், சமுத்திரம் உடனே பொங்கி போயிடாது. ஒரு சில சமயம் தண்ணியே வராது, நதிகள் தண்ணியே வராது. அப்படி இருந்தாலும் எப்படி இருக்கும், அமைதியா தான் இருக்கும், தண்ணி வரலன்னு சொல்லிட்டு வத்தி போயிடாது. சோ அதே போலதான் அந்த ஆத்மாவை உணர்ந்து எப்படி இருக்கான் அப்படின்னா சந்தோஷம் நிறைய வரும்போது ரொம்ப துள்ளி குதிக்க மாட்டான், அமைதியா தான் இருக்கான். அதே போல துக்கம் வரும்போது என்ன பண்றான், மறுபடியும் அதனால கஷ்டப்பட போறதும் கிடையாது, அதே மாதிரி அமைதியா.